பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, உலகில் அல்லாஹுவை நம்பிய மூமின்களும் நம்பாதவர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மூமின்களை பொறுத்தவரையில் ஆலமுல் அர்வாஹ் என்று சொல்லக்கூடிய உயிர்களுடைய உலகத்திலும் மன்னரை வாழ்விலும் நாளை மறுமையிலும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள். மூமின்கள் அல்லாத இறை நிராகரிப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள், நயவஞ்சகர்கள், அவர்களுடைய பட்டியலில் யாரெல்லாம் இந்த உலகில் இருக்கிறார்களோ அவர்கள் அந்த உயிருடைய உயிர்களுடைய உலகத்திலே அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக இருக்கவில்லை. இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மார்க்கம் இஸ்லாம் என்ற திருமறை வசனத்தின் அடிப்படையில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களும் அல்ல. இதே முஸ்லிம் அல்லாதவர்கள் மன்னரை உலகத்திலும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. தற்பொழுது உலகில் உள்ள பல கோடிக்கணக்கான கபர்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்துக்கு படம் பிடித்து காட்டுவானாக இருந்தால் இறை நிராகரிப்பாளர்களும் பாவிகளும் அனுபவிக்கக்கூடிய தண்டனையையும் மோமின்கள் அனுபவிக்கக்கூடிய சொர்க்கத்துடைய இன்பங்களையும் இந்த உலகம் காணுமாக இருந்தால் கூட்டம் கூட்டமாக அனைவரும் இஸ்லாத்துக்குள் வந்து விடுவார்கள். இதே இறை நிராகரிப்பாளர்கள் நாளை மறுமையிலே அவர்கள் ஒதுங்குமிடம் நரகம். அவர்களுக்கு இந்த உலகத்தில் வழிகாட்டியாக இருந்த அல்லது வழிகெடுத்த இந்த ஷைத்தான்களும் அந்த நரகத்தில் இருப்பார்கள் என்பதை தெளிவு.
இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது மூமின்களை பொறுத்தவரையிலே இந்த உலகத்தில் மாத்திரம்தான் அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். இந்த உலகம் இன்பம் பெறுவதற்குரிய இடம் என்று யாராவது எந்த ஒரு மூமினாவது சொல்லுவானாக இருந்தால், எண்ணுவானாக இருந்தால் அவனுடைய ஈமானை பற்றி நாங்கள் மீள் பரிசீலனை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த உலகம் ஒரு மல மரத்துடைய நிழலை போன்றது. அதன் கீழ் தற்காலிகமாக நாங்கள் தங்கிவிட்டு செல்ல இருக்கிறோம் என்ற யதார்த்தத்தை விளங்கப்படுத்த வந்தவர்கள் தான் நபிமார்கள். உலகத்தில் சிறந்த மனித இனத்தில் உள்ளவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய இறை தூதர்கள், ரசூல்மார்கள், நபிமார்கள் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவர்கள். அவர்கள் இந்த பூகோள உருண்டையிலே வரலாற்று நெடுக வரலாறு நெடுக அவர்கள் நிறைய சோதனைக்குள்ளாகி இருக்கிறார்கள். அன் அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு குல்து யா ரசூலல்லாஹ் அய்யுன் நாஸி அஷத்து பலாஅன் قال الأنبياء قلت ثم من؟ الصالحون. رواه ابن ماجه. அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, மனிதர்களிலே ஆக சோதனைக்குரியவர்கள் யார் என்று நான் கேட்ட பொழுது நபிமார்கள் என்று சொன்னார்கள். பின்பு யார் என்று கேட்ட பொழுது நல்லவர்கள் என்று சொன்னார்கள். எனவே இந்த இரண்டு சாராரும் இப்புவியில் அதிகமாக சோதிக்கப்படுவார்கள். நபிமார்கள் சோதிக்கப்பட்டதை அல் குர்ஆன் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. முஸ்லிம்களாகிய நாம் அல் குர்ஆனுடைய ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட திருமறை வசனங்களை ஓதுகிறோம். அந்த வசனங்களிலெல்லாம் ரசூல்மார்களுடைய நபிமார்களுடைய கஷ்டங்கள், சோதனைகள் இந்த தீனை விளங்காத மக்கள் மத்தியிலே விளங்கப்படுத்துவதற்காக அவர்கள் எடுத்த முயற்சிகளின் பொழுது அவர்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மிக தெளிவாக அல் குர்ஆனிலே ஆங்காங்கு இருக்கிறது. எனவே மூமின்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சோதனை வருவது, நபிமார்களுக்கு சோதனை வருவது இழிவல்ல.
சுன்னத்துல்லாஹி ஃபில் அர்த், பூமியிலே அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய வழிமுறை. இந்த வழிமுறை காலா காலம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். நபியுல்லாஹி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றை படியுங்கள். தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட ஆண்டுகள் சிலை வணக்கம் புரியக்கூடியவர்களால் அவர்களும் அவர்களை பின்பற்றியவர்களும் பட்ட கஷ்டத்துக்கு எல்லையே கிடையாது. நாங்கள் எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பலிலே பிரயாணம் செய்த மோமின்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள், தூய மோமின்கள். ஈராக்குடைய பூமியிலே நபியுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலை வணக்கம் புரியக்கூடிய நம்ரூதுடைய முயற்சியினால் நெருப்பிலே வீசப்படுகிறார்கள். ஒரு நபி நெருப்பில் வீசப்படலாமா? அல்லாஹ்வுடைய வழிமுறை. வேதனைக்குள்ளானார்கள் என்று எண்ணினார்கள் மக்கள். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா அவர்களை கண்ணியப்படுத்தினான். ஈராக்கிலிருந்து அவர்கள் வெளியேறி சென்றார்கள். எகிப்துடைய பூமியிலே நபியுல்லாஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுங்கோல் மன்னன் ஃபிரௌனிடத்திலே அல்லாஹ்வுடைய தீனின் பக்கம் அழைப்பு விடுத்த நேரத்தில் அவர்கள் பட்ட கஷ்டங்கள் அல் குர்ஆனுடைய அதிகமான ஜுசுக்களிலே அந்த சம்பவம் இலையோடி போயிருப்பதை நாங்கள் காண முடியும். அல்லாஹ்வுடைய தீனுக்காக அந்த நபி அவர்கள் அவ்வாறு கஷ்டப்பட்டார்கள். அதே ஈஜிப்திலே நபியுல்லாஹி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையிலே வதைக்குள்ளானார்கள், கஷ்டப்பட்டார்கள். ஒரு நபி சிறை செல்லலாமா? அல்லாஹ்வுடைய தீனுக்காக செல்ல முடியும். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களையும் அவருடைய கூட்டத்தையும் இந்த ஊரிலிருந்து வெளியேற்றுங்கள் என்று தன்னின சேர்க்கையாளர்கள் கோஷமிட்ட கதையை அல் குர்ஆன் சொல்லியிருக்கிறது. நபியுல்லாஹி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அவ்வளவு செல்வத்தை கொடுத்தும் மிகப்பெரிய சோதனையாக அது மாறியது. ஏன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு செல்வத்தை கொடுத்திருந்தான்? மிக மோசமான நோயினால் சோதிக்கப்பட்டார்கள். ஒரு நபிக்கு மோசமான நோய் வர முடியுமா? அல்லாஹ்வுக்கு நெருக்கமான இறை தூதர்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவதற்காக அப்படி சோதிக்கிறான், சோதித்திருக்கிறான். நபிமார்களுடைய வரலாறுகளை நீங்கள் படித்து பார்த்தால் ஒவ்வொரு சோதனையுடைய கட்டமும் தான் அந்த நபிமார்களுடைய வரலாற்றிலே ஈமானில் அவர்கள் உறுதியாக இருப்பதற்கும் இஸ்லாத்திலே அவர்கள் ஒவ்வொரு கட்டத்தை அவர்கள் தாண்டி செல்வதற்கும் காரணமாக இருந்தன என்பதுதான் நபிமார்களுடைய வரலாறு சொல்லக்கூடிய சாரம். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். நபியுல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்லுவதற்காக யூதர்கள் முயற்சித்தார்கள். இதுவெல்லாம் எமது அல் குர்ஆன், நாங்கள் நாளாந்தம் ஓதக்கூடிய அல் குர்ஆன் எமக்கு சொல்லக்கூடிய கதை. உலக உலக வரலாற்றிலே அவர்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக இஸ்லாத்தை பூமியிலே வேறோ வேறொன்றை செய்வதற்கு பாடுபட்ட நபிமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் அவர்கள் வதை கொடுத்தார்கள் என்பதற்கு மிகச்சிறந்த சான்றாக இருக்கிறது. அனைத்துக்கு மேலால் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட கஷ்டத்தை ஒவ்வொரு முஸ்லிமும் அஸ்ஸீரத்துன் நபவியா என்று சொல்லக்கூடிய நபியர்களுடைய சுய வரலாற்றை பிறப்பிலிருந்து நபித்துவம் கிடைக்கும் வரைக்கும், குறிப்பாக நபித்துவம் கிடைத்ததிலிருந்து அவர்கள் மரணித்த ஆண்டு வரைக்கும் நாற்பதுக்கும் அறுபத்தி மூன்றுக்கும் இடைப்பட்ட இருபத்தி மூன்று ஆண்டு வரலாற்றை அதுதான் அல் குர்ஆனுடைய திருமறை வசனங்கள் உள்ளடக்கியிருக்கக்கூடிய அதிகமான நபிகளாருடைய வரலாற்றை உள்ளடக்கிய நபியர்களுடைய சுய வரலாற்று பகுதி. கட்டாயமாக அதை படித்தே ஆக வேண்டும். நபி அவர்கள் மக்காவிலே அந்த மக்கள் மத்தியிலே அல் அமீன் அஸ்-சித்தீக், நம்பிக்கைக்குரியவர், உண்மையாளர் என்று அந்த மக்கள் புகழ்ந்தார்கள், மரியாதை கொடுத்தார்கள். அவர்கள் நினைத்திருந்தால் அப்படியே வாழ்ந்திருக்க முடியும். அழகிய பெண்ணை திருமணம் செய்து கொடுத்திருப்பார்கள், அதிகமான செல்வங்களை அள்ளி கொடுத்திருப்பார்கள், மக்காவுடைய தலைவராக ஆக்கியிருப்பார்கள், எல்லா சிறப்புகளும் கொடுத்திரு கொடுத்திருப்பார்கள். எப்பொழுது அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை எடுத்து சொன்னார்களோ, மக்காவில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்ட சிலைகளை அதை வணங்க அவற்றை வணங்க வேண்டாம், நீங்கள் ரப்புல் ஆலமீனை வணங்குங்கள் என்று சொல்ல ஆரம்பித்தார்களோ, அன்றுதான் நபி அவர்களுக்கு எதிர்ப்பு வந்தது. இது புவியில் உள்ள அல்லாஹ்வுடைய வழிமுறை. ஷைத்தான் முயற்சிப்பான், ஷைத்தானுடைய பட்டாளங்கள் வரிந்து கட்டிக்கொண்டு செயற்படுவார்கள். அதற்கென்று நிறைய கூட்டங்கள் இருப்பார்கள். அவர்கள் மோமின்களுடைய முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலே தீனிலே மாற்றம் வரக்கூடிய நேரத்திலே பொறாமைப்படுவார்கள். மக்காவில் பொறாமைப்பட்டதை போன்று அம்மார் இப்னு யாசிர், அதே போன்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னும் எத்தனையோ சஹாபாக்களுக்கு அவர்கள் செய்த கொடுமைகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். சுடு பாலைவன மணலிலே கிடத்தி பாறாங்கல்லை தூக்கி வைத்தார்கள் முஷ்ரிக்குகள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது ஒட்டகத்துடைய அழுகிய குடலை தலையிலே தூக்கி போட்டார்கள். நபி அவர்களை அவர்கள் தாய்வுக்கு சென்ற நேரத்திலே அங்கும் வதை கொடுக்கப்பட்டது. முஸ்லிம்கள் சொந்த பூமியிலிருந்து பக்கத்து நாடான கிறிஸ்தவ மன்னன் இருந்த அபிசீனியாவிலே ஹிஜ்ரத்து சென்றார்கள். சொந்த ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள். மக்காவிலிருந்து நபி அவர்களும் அந்த அவர்களுடைய சஹாபாக்களும் மதீனாவை நோக்கி விரட்டப்பட்டார்கள். சொந்த மண்ணிலிருந்து சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்தார்கள். எனவே இது நபி அவர்களுடைய வரலாற்றில் நாங்கள் படிக்கக்கூடியவை. அபி தாலிப் என்று சொல்லக்கூடிய அபு தாலிப் பள்ளத்தாக்கிலே நபி அவர்கள் கடுமையாக அவர்களுடைய கூட்டத்தினருடன் பல வருடங்களாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள், கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், பசி கொடுமையால் மிகவும் அவதிப்பட்டார்கள். இதுவெல்லாம் சிலை வணங்கிகள் மக்காவிலே உலகத்துடைய சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த அட்டூழியங்கள். இவைகளெல்லாம் முஸ்லிம்கள் ஞாபகப்படுத்தும் பொழுது எமது முன்னோர்களுக்கு அப்படி செய்யப்பட்டிருக்கிறது, அதுதான் எங்களுக்கு வருகிறது என்ற ஒரு ஆறுதல் எங்களுக்கு ஏற்படுகிறது. நல்லவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சோதனை வரும். அல்லாஹ்வுக்கு நாங்கள் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய சோதனை வரும். பாவிகளுக்கு சோதனைகள் வருவது மிக குறைவு. நாங்கள் அமைதியாக வாழ வேண்டும். எங்களுடைய வரலாற்றில் எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது. நாங்கள் அழகிய வீடுகளிலும் அழகிய வாகனங்களிலும் அருமையான மனைவிமார்களுடனும் எங்களுடைய பிள்ளைகளுடனும் எங்களுடைய தொழில்களுடனும் பதவிகளுடனும் பட்டங்களுடனும் நீண்ட காலம் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு மாற்றமும் வராது என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ்வுடைய தாவத்துக்கு நேர்மாற்றமானதாகும். இந்த செய்திகளை முஸ்லிம்களுக்கு எதிரான சக்திகளுக்கு நாம் சொல்லவில்லை. முஸ்லிம்களுக்கு அவருடைய அல் குர்ஆனிலே சுன்னாவிலே இஸ்லாமிய வரலாற்றில் உள்ளவைகளை ஞாபகப்படுத்துகிறோம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாஹ் இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். விசுவாசிகளே, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்றும், அதனை அடுத்து வந்த வசனத்துக்கு அடுத்த வசனத்திலே وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُمْ مُصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. கொஞ்ச பயம், கொஞ்சமான பசியை கொண்டு நாங்கள் உங்களை நிச்சயமாக சோதிப்போம். பொருளாதாரத்திலே, உயிர்களிலே, விளைச்சல்களிலே, பழங்களிலே குறை ஏற்படும், அவற்றை கொண்டும் நாங்கள் சோதிப்போம். பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நீ நன்மாராயம் சொல்வீராக. அவர்களுக்கு ஏதாவது பீடை ஏற்பட்டால் அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், அவன் பக்கமே மீண்டு செல்ல வேண்டியவர்கள் என்று சொல்லுவார்கள். எனவே நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலே அதிக அதிகமாக நாங்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டும். சகோதரர்களே, முடியுமான அளவு நீங்கள் சொல்லுங்கள். உலாய்க அலைஹிம் ஸலவாத்து மின் ரப்பிஹிம் வரஹ்மா. அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இரண்டு விதமான சான்றிதழை கூறுகிறான். அவர்களை அல்லாஹ் புகழ்ந்து பேசுவான், அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுக்கு உண்டாகும். மேலும் அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்ற விடயத்தையும் அங்கு கடைசியிலே சொல்லியிருக்கிறான். அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அதிக அதிகமான துவாக்களிலும் தொழுகைகளிலும் ஏனைய குர்ஆன் ஓதுவதை, திக்ர் செய்வதை, பாதுகாப்புக்குரிய துவாக்களை நாங்கள் அதிக அதிகமாக ஓதுவதை, ஒவ்வொரு பள்ளிகளிலும் காலை மாலை துவா, ஐங்கால தொழுகையின் பிற்பாடு ஓதப்படக்கூடிய துவாக்கள், வாரிதான துவாக்கள், குர்ஆனிலே ஹதீஸிலே வந்த துவாக்கள் போடப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஐங்கால தொழுகை தொழுகிறோமா? அந்த தொழுகைகளின் பிற்பாடு இந்த துவாக்களை தவறாம ஓதி வருகிறோமா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். இஸ்லாமிய வரலாற்றில் ஏற்பட்ட அனைத்து யுத்தங்களும் இஸ்லாத்தை பலாத்காரமாக நாங்கள் திணிக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்கள் செய்த யுத்தங்கள் அல்ல. முஸ்லிம்கள் ஏழுமான அளவு பொறுமையாக இருந்தார்கள். மக்காவுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். எடுத்த எடுப்புக்கெல்லாம் நாங்கள் அவசரப்படக்கூடாது. மாற்று மதத்தவர்கள் ஒருவர் செய்த பிழைக்காக ஒரு சமுதாயத்தை பழிவாங்குகிறார்கள் என்ற உணவு முஸ்லிம் உணர்வு முஸ்லிம்களிடத்திலே வரக்கூடாது.
ஒரு காலத்திலே ஒரு நபி செல்லும் பொழுது ஒரு எறும்பு அவரை கொத்தியது, கடித்தது. உடனே அவர் அந்த எறும்பு கூட்டத்தையே சுட்டரித்தார் நெருப்பினால். உடனே ரப்புல் ஆலமீன் வஹி அறிவித்தான், அஹரக்த உம்மத்தம் மினல் உமம் துஸப்பிஹ், என்னை தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்த ஒரு சமுதாயத்தையே அழித்து விட்டாயே நபியே, ஒரு எறும்புக்கு ஒரு எறும்பு ஆகக்கூடாதா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபியை பார்த்து சொன்னான் என்றால், அந்த இஸ்லாத்துடைய பரம்பரையில் வந்த முஸ்லிம்கள் நாங்கள் நாங்கள் வீணாக வம்புக்கு செல்பவர்கள் அல்ல. எனவே நாங்கள் முடியுமானாலும் பொறுமையாக இருக்க வேண்டும். கண்ணாடி வீடு கண்ணாடி வீடுகளில் வசிப்பவர்கள் கல்லடிக்க கூடாது. அல்லாஹ் அல்லாத விக்கிரகங்களை பார்த்து நாங்கள் இந்த நாட்டிலே திட்டக்கூடாது. அவர்கள் உண்மையான ரப்புல் ஆலமீனை அவர்கள் திட்ட ஆரம்பித்து விடுவார்கள். பொறுமைக்கும் கோழைக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கிறது. கோழைத்தனத்துக்கும் இடையிலே பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி துவா கேட்க வேண்டும். வதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக் அஸா அய்யபாஸக ரப்புக மகாமன் மஹ்மூதா. உபரியான முறையாக மேலதிகமாக சுன்னத்தான அந்த தஹஜ்ஜுத் இரவிலே தூங்கி எழும்பி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் வடித்து மன்றாடி இந்த நாட்டு மக்களுக்காக பிரார்த்தியுங்கள், அவருடைய ஹிதாயத்துக்காக பிரார்த்தியுங்கள். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே தலைமைத்துவங்களுக்கு கட்டுப்பட வேண்டும். நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளுக்காக முஸ்லிம்களுடைய உலமாக்களையும் தாய்களையும் திட்டித்து வைக்காதீர்கள். அவர்கள் தவறு செய்தார்கள், அதன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் என்று நீங்கள் அறுதியிட்டு உறுதியாக சொல்லாதீர்கள். தாவாவுடைய வழியிலே சிலர் தவறளித்திருக்க கூடும். அதை சொல்லி சொல்லி நாங்கள் இருக்கக்கூடிய சிறுபான்மையை இந்த நாட்டில் பிரிந்துவிடக் கூடாது. ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமை எங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமானது. அந்நியர்கள் எங்களை பார்த்து சிரித்து விடுவார்கள். அல்லாஹ்வுடைய தண்டனை பாவிகளை மாத்திரம் நோக்கி வராது, நல்லவர்களையும் தேடித்தான் வரும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அன்னுஹ்லக் வஃபீனா ஸாலிஹூன், எங்களில் நல்லவர்கள் இருக்கும் பொழுது நாங்கள் அழிக்கப்படுவோமா யார சொல்லலாம் என்று கேட்ட பொழுது ஆம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய சோதனை நிச்சயமாக நல்லவர்கள் இருக்கும் பொழுதும் வரும், சில நேரம் நல்லவர்களுக்கும் வரும். நல்லவர்களுக்கு சோதனையாக வரும், பாவிகளுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனையாக வரும். ஆனால் தண்டனையாக பாவிகளுக்கு வந்தாலும் நல்லோர்களும் சேர்ந்து அழிக்கப்படுவார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாகும். பேரன்பு மிக்க இஸ்லாமிய சோழர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா எங்களை பார்த்து சொன்னது, உங்களிடத்தில் நிறைய ஆயுதங்கள் இருந்தால் நீங்கள் சக்தி உள்ளவர்கள் என்று சொல்ல வரவில்லை. வலா தஹினு வலா தஹஸனு வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் தைரியம் இழக்காதீர்கள், கவலை அடையாதீர்கள். நீங்கள் விசுவாசிகளாக இருந்தால், உங்களுடைய ஈமான் பலமானதாக இருக்குமாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். எனவே இந்த கால உலகத்திலே, உலக வரலாற்றில் அதிகமாக அநியாயம் செய்யப்பட்ட ஒரு இனம் இருக்கிறது என்று சொன்னால் அது முஸ்லிம்கள் தான். அந்த அநியாயம் இந்த ரப்புல் ஆலமீனை நம்பிய காரணத்தினால் அவர்கள் செய்யக்கூடியது. வசயாலமுல்லதீன பலமு ஐயமும் கலபியன் கலிபுன், அக்கிரமக்காரர்கள் சென்றடையக்கூடிய இடத்தை மேலே எதிர்காலத்தில் அறிவார்கள். கபரிலே கொண்டு வைக்கக்கூடிய நேரத்திலே நாளை மறுமையிலே அவர்கள் படப்போட போகும் பாடு அது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் தான் தெரியும். இந்த உண்மையை அறிந்த முஸ்லிம்கள் அவர்களை பொறுத்து நாங்கள் மோடையர்களாக இருக்க முடியாது. முஸ்லிம்களுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய சூழ்ச்சிகள், நாடகங்கள், எந்த அரசியல்வாதிகளாக இருந்தால் என்ன, அமெரிக்க டொலர்களுக்கு அடிமைப்பட்டு அல்லது ஹதியாக்களுக்கு சன்மானங்களுக்கு அடிமைப்பட்டு முஸ்லிம்களை காட்டிக் கொடுக்கக்கூடிய எவனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, காவல்துறையில் உள்ள எவராக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் செத்த மையத்துக்கள் திக்ரில்லாதவர்கள், ரப்புல் ஆலமீனை நம்பிய மூமின்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவர்களை தண்டிப்பான். நாங்கள் சொல்லுகிறோம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும் என்று. முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அல்லாஹ்வுடைய திக்ரின் மூலமாக, இபாதத்தின் மூலமாகத்தான் அவர்கள் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும். அத்துவா சிலாஹுல் மூமின், துஆ மூமின் ஒரு மூமினுடைய மிகப்பெரிய ஆயுதம் ஆயுதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த துஆவின் மூலமாக ஹலாலான ரிஸ்கை சாப்பிடுவதன் ஊடாக, அல்லாஹ்வை அதிகமாக நாங்கள் வணங்குவதன் ஊடாக, சிறுவர்கள், வாலிபர்கள், வயோதிபர்கள், நோயாளிகள், பெண்கள் அனைவரும் செய்யக்கூடிய துஆ உலகத்துடைய மிகப்பெரிய வல்லரசுகளையும் துகள் துகளாக உடைத்தெறியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. அந்த சந்தேகம் ஒரு மூமினுக்கு வருமாக இருந்தால், துஆ துஆ என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எவனாவது பேசினால் அவனுடைய ஈமானை பற்றி நாங்கள் சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. சகோதரர்களே, அல் குர்ஆன் நேரடியாக சொல்லக்கூடிய விடயம். எனவேதான் நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். இந்த நாட்டில் மிக தூர நோக்கத்துடன் நாங்கள் செயற்பட வேண்டும். உங்களுடைய வணக்கங்களை அந்நியர்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடிய அமைப்பில் ஆக்கக்கூடாது. எங்களுடைய தொழில்களிலே ஏமாற்று விடயங்களில் நாங்கள் ஈடுபடக்கூடாது. இந்த நிகழ்வுகளை முஸ்லிம்கள் திருந்துவதற்கு நாங்கள் வாய்ப்பாக எடுத்துக் கொள்ள வேண்டும். அந்நிய பெண்களுடன், அந்நியர்களுடன் தொடர்பு வைப்பதெல்லாம் எங்களுடைய ஈமான் கலாச்சாரம் கரைந்து போகாத அமைப்பிலே நாங்கள் எச்சரிக்கையாக அவர்களுக்கு முன்மாதிரியாக எங்களுடைய தொடர்புகளை வைத்துக் கொள்ள வேண்டும். உயர்ந்த பண்பாடுகளுடன் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டை பொறுத்தவரையில் அனைவரும் மோசமானவர்கள் அல்ல. அந்நிய மதத்தில் உள்ளவர்கள் நல்ல நல்லவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்பது உண்மை. அவர்களுடைய உள்ளங்களை வெல்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும்.
முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே உலகத்தில் எங்கெங்கெல்லாம் ஆயுதம் தூங்கி தூக்கி போராடுகிறார்களோ அவர்கள் தீவிரவாதிகளோ பயங்கரவாதிகளோ அல்ல. சர்வதேச மட்டத்திலே முஸ்லிம்களுக்கு எதிராக அநியாயம் செய்து செய்து பொறுத்து பொறுத்து தாங்க முடியாமல் ஆயுதம் தூங்கியவர்கள் தான் என்பதை முஸ்லிம்களுடைய துரோகிகள், நயவஞ்சகர்கள் இந்த நாட்டிலும் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். யாரையும் தூண்டுவதற்காக சொல்லவில்லை. யாருக்கும் பயந்தும் நாங்கள் பேச முடியாது. அல்லாஹ்வுடைய தீனை எடுத்து வைக்கக்கூடியவர்கள் நாங்கள். ஆணித்தரமாக சொல்கிறோம், முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே நீங்கள் வம்புக்கு செல்லாதீர்கள், ஏழுமான அளவு நீங்கள் பொறுமையாக இருங்கள். அவர்கள் எங்களை கடந்து சென்றால் செல்லட்டும், நாங்கள் கல்லடிக்க கூடாது. முஸ்லிம்கள் கல்லடித்தார்கள் என்று அவர்களுடைய ஆட்களை வைத்து அவர்கள் கல்லடித்து கல்லடிக்க வைத்து விட்டார்கள். அவர்கள் எங்களுக்கு துரோகம் செய்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயிருடன் இருக்கிறான், அவன் மூத்தாகவில்லை, அவன் பார்த்துக் கொள்வான். நாங்கள் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இந்த நாட்டிலே பயங்கரவாதிகளாக இருக்க முடியாது. நாங்கள் போராட்டத்தை தொடங்கக்கூடாது. ஆயிரம் போராட்டங்கள் எல்லாம் அவசியம் கிடையாது. இஸ்லாமிய ஜிஹாதை தூண்டிவிட்டார்களாக இருந்தால் இந்த நாட்டில் முப்பது வருடங்கள் அல்ல, முன்னூறு வருடங்கள் அல்ல, மூவாயிரம் ஆண்டுகள் சென்றாலும் இந்த நாட்டிலே புனித போரை நிறுத்த முடியாது என்ற விடயத்தை நாங்கள் அந்நியர்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறோம். பூமிக்காக சண்டை பிடித்தவர்களை போன்ற முஸ்லிம்களுடைய ஜிஹாத் இருக்காது. இந்த தீவு பற்றி எரியும் முஸ்லிம்கள் சொர்க்கத்துடைய வாசத்தை நுகரக்கூடியவர்கள் என்ற விடயத்தையும் எச்சரிக்கையாக சொல்கிறோம். இந்த விடயத்தை சொல்வது, நீங்கள் முஸ்லிம்கள் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கள், கல்லடியுங்கள், கடைகளை பற்ற வையுங்கள், அந்நியர்களுக்கு நீங்கள் அநியாயம் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை. நீங்கள் அனைவரும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கடைசியாக சூரத்துல் அன்பாலில் உள்ள ஒரு திருமறை வசனத்தை ஞாபகமூட்ட விரும்புகிறேன். وَأَعِدُّوا لَهُمْ مَا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ وَمِن رِّبَاطِ الْخَيْلِ تُرْهِبُونَ بِهِ عَدُوَّ اللَّهِ وَعَدُوَّكُمْ وَآخَرِينَ مِن دُونِهِمْ لَا تَعْلَمُونَهُمُ اللَّهُ يَعْلَمُهُمْ. முஸ்லிம்களே, இது பத்ர் யுத்தத்துடைய நேரத்திலே முஸ்லிம்கள் திடீரென ஈமானுடைய பலத்தால் வென்றார்கள். கொஞ்சம் ஆயுதங்கள் தான் அவர்களிடத்தில் இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக உலகம் அழியும் வரைக்கும் வரக்கூடிய முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்துக் கொள்கிறான். நீங்கள் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள், முடியுமான சக்திகளை, குதிரைகளை கட்டி தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அல்லாஹ்வுடைய விரோதிகளை நீங்கள் பயமுறுத்தாக்குவதற்காக, உங்களுடைய விரோதிகளை பயமுறுத்தாக்குவதற்காக இவர்கள் அல்லாத நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகள் இருக்கிறார்கள் முஸ்லிம் சமுதாயத்திலே அல்லது அந்நிய அமைப்புகளிலே. தொட்டிலையும் ஆட்டிவிட்டு குழந்தையும் கிள்ளக்கூடிய அரசியல்வாதிகளும் இந்த நாட்டில் இல்லாமல் இல்லை. எனவே நாங்கள் அது விழிப்பாக இருக்க வேண்டும். திடீரென ஏதாவது வந்தால் தற்காப்பு முயற்சிகள் இருக்க வேண்டும். இஸ்லாமிய யுத்தங்கள் அனைத்துமே தற்காப்பு முயற்சிகளாக வந்தது அல்லாமல் அது வேணுமென்று அந்நிய சமூகங்களை தாக்குவதற்கு வந்ததல்ல என்பதையும் நாம் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துகிறோம்.